இன்னைக்கு காலைல திருமங்கலம் சந்தை ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 9 மணி வரை நடந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை தான் பெஞ்சிச்சு. பட் அப்படியே நம்ம திருமங்கலம் சந்தைக்கு போயாச்சு. அங்கே பார்த்தா ஃபுல்லாக மழை பெஞ்சி குட்டியில் ஓரளவு நனைஞ்சி தான் இருந்துச்சு. சந்தை ஃபுல்லாக துரு துருன்னு தான் கிடந்துச்சு. சின்ன குட்டிக்கு அதிக லெவலில் விலையும் போகலை, சேல்ஸும் ஆகலை. பட்டு கொஞ்சம் பெரிய குட்டிகளாக கொஞ்சம் பெரிய பெரிய கடாய்களை கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் நிறையா பார்த்தா கலப்பின குட்டிகள் தான் வந்துருந்துச்சு. நம்ம நாட்டு குட்டிகள் கம்மியாக தான் இருந்துச்சு திருமங்கலத்தில். அந்த கலப்பின குட்டிகள்லாம் கறிக்கு தான் ஆகும், மற்ற வகையிலலாம் வளர்ப்புக்கெல்லாம் ஆகாது. அதை பற்றி பார்க்கும்போது இந்த வீடியோவில் நிறைய கலப்பின குட்டிகள் நாட்டு குட்டிகளை போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்குது பார்த்தீங்களா, மூணுமே கருங்குட்டி தான். இது ஒன்று ஒன்று 12,000 12,000. ஆனால் என்ன தெரியுமா கணக்கு, இது எதுவுமே நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது, எல்லாமே கிராஸு. குட்டிகளையும் பாருங்கள், அதோட வளர்த்திகளையும் பாருங்கள். கொம்பு இவ்வளோ நீளமாக இருக்குது, ஆனால் கருப்பாக இருக்கனால தான் இது நெக்ஸ்ட் மந்த்து நம்ம மாசிக்கு வெட்ட வேணும்னு சொல்லி தான் வாங்கியிருக்காங்க. இது கருங்குட்டி. இந்த குட்டியை பார்த்தீங்களா, குட்டி நெட்டு புக்கு தான், ஆனால் காலு கட்டை குட்டி. 2 தடவை கொம்பு நல்லா அகலமாக பிடுங்கியிருக்காங்களாம் அவங்க சொன்னாங்க. ஆனால் பல்லு 2 பல்லு போட்டிருக்கு குட்டிக்கு, ஆனால் நெட்டு இல்லை. ஆனால் நல்லா கறி பிடிப்பு. இதை கறிக்காக வாங்கியிருக்காங்க ஞாயிற்றுக்கிழமை வெட்டுறதுக்கு. இது வந்து கொஞ்சம் 30 கிலோவுக்கு மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை வந்து அவங்க 16 ரூபான்னு வாங்கியிருக்காங்க ஒரு குட்டியை. ஆனால் நெட்டு புக்காக இருந்துச்சு. இந்த குட்டியை பார்த்தீங்களா, இதில் 3 குட்டி இருக்குது. 2 வேறு வேறு கலரு, பட்டு ஒன்று வந்து கருங்குட்டி. ஆனால் இது மூணுமே 100% கிராஸு. இது எதுவுமே நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது. இது எல்லாமே கறிக்கு மட்டும்தான் ஆகும். வளர்ப்ப என்னதான் இன்னும் எத்தனை ஜென்மம், எத்தனை மாதம், எத்தனை வருஷம் வளர்த்தாலும் சரி, அது வளராது. இதுதான் அதோட வளர்ச்சி. அதனால் இந்த மாதிரி குட்டிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். பண்ணுறவங்க இல்லை வீட்டில் வளர்க்க போகிறவங்க இந்த குட்டிகளை அவாய்ட் பண்ணணும். இந்த மாதிரி கறிக்கு மட்டும்தான் ஆகும். இது வந்து ஒரு குட்டி 13 ரூபா. இந்த பார்த்தீங்களா, இது எல்லாமே வளர்ப்புக்கு நல்லா ஏற்ற குட்டியை. இது எல்லாமே நல்லா நெட்டு போக்காக வரும். ஆனால் என்ன, சிறுசுலேயே இதோட நெட்டு போக்கை தரத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. இதோட கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் மேலே வந்துச்சுன்னா தான், இன்னும் ஒரு 20 நாள் தாண்டிச்சுன்னா இதோட நெட்டு போக்கை நம்ம கால்குலேட் பண்ணிடலாம் ஈஸியாக. இது இப்போ ரொம்ப பொடுசாக இருக்கிறனால பால் குடியிலேருந்து அப்படியே எடுத்து வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை வச்சு இதோட நெட்டு போக்கை நம்ம கால்குலேட் பண்ண முடியாது. அப்படி இந்த நேரத்தில் நம்ம அதை கால்குலேட் பண்ண ட்ரை பண்ணாலோ இல்லை இந்த தரத்தில் வாங்கினாலோ நாளைக்கு எப்படி ஒரு 4 கட்டை கூட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விலை நமக்கு ஏறாது. அப்படி சராசரியாக எப்படி கேட்குன்னா, குட்டி எல்லாமே பெருசாக இருக்கிற எல்லாத்தையுமே சிறுசுக்குள்ளே அமுக்குனாங்கன்னா ஆவரேஜ் ஸ்பீடு தான் கேட்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த மாதிரி பொடி குட்டிகளை கொஞ்சம் வாங்குறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இதை வாங்குறது இன்றைக்கி சோடி 10 ரூபா சொல்கிறாங்க. இந்த சோடி 10 ரூபாய்க்கு வாங்கி நாம் இதை வளர்க்க என்ன பண்ண இது ஃபுல்லாமே ஜமுனாபரி ஆடுக்கு அந்த 5 குட்டிகளுமே. ஆனால் இந்த 5 குட்டிகளுமே நல்லா கறி வச்சுருக்கு பார்த்தீங்களா? நானும் பார்த்தேன், இது ஃபுல்லாமே தண்ணி கிண்ணி ஊற்றிருக்காங்க அப்படி பார்த்து தண்ணியெல்லாம் கிடையாது, நல்ல கறி வச்சுருக்கு. இது மாதிரி குட்டிக்கு தான் இன்றைக்கி அதிக லெவலில் தமிழ்நாட்டிலே காணப்படுது. இது ஃபுல்லாமே கறிக்கு தான் ஆகும், வளர்ப்புக்கு இதெல்லாம் ஆகவே ஆகாது. அது போக இது நம்ம தமிழ்நாடு குட்டியும் கிடையாதுங்க இது. ஆனால் இந்த ஒவ்வொரு குட்டியும் 12 ரூபா தான். 12 ரூபாய்க்கு எப்படிப்பட்ட குட்டிகளாக இருக்குது பார்த்தீங்களா கறிக்கு. ஆக மொத்தம் நம்ம திங்கிறதெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் நாட்டுக்கோழிகள், நாட்டுக்குட்டிகளாக இந்த மாதிரி கலப்பின குட்டிகள் தான் அதிகமாகவே வருது. இதுதான் இப்போ ரொம்ப சீப்பாக கிடைக்கிறதுனால நம்ம வெட்டி வெட்டி போடுறாங்க. பார்த்தீங்களா? இதில் மொத்தம் 5 குட்டி இருக்குது. பெரிய குட்டி 3 கொம்பு வச்சுருக்கு பார்த்தீங்களா? இது ஒன்று ஒன்றும் சோடி அவங்க 23 ரூபா சொல்கிறாங்க. சின்னதாக 2 குட்டி இருக்குல்ல, அது சோடி 18 ரூபா கணக்கு சொன்னாங்க. ஆனால் எல்லாமே கறிக்கு விட்டலாம், எல்லாமே நல்லா கறி வச்சுருக்கு. அது சின்ன குட்டிகளை வந்து நம்ம வளர்க்க முடியும், வளர்த்தா இன்னும் கொஞ்சம் நாளில் நல்லா கறி வச்சிரும். பெரிய குட்டிகளை வந்து நல்லா கறிக்கு தான் ஆகும். அது மாதிரி இது வந்து இப்போ நெட்டு போக்கான குட்டிங்க தான். தாராளமாக இதை வந்து நம்பி வாங்கலாம். இந்த மாதிரி குட்டிக்கு நல்லா காக்கடாயாக போட முடியும். இந்த பெரிய குட்டிகளை, சின்ன குட்டி கறிக்காகும். இதில் மொத்தம் 10 குட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சோடி 40,000 சொல்கிறாங்க. அப்போ மொத்தம் ஒரு குட்டி 20,000 ரூபா. ஆனால் 20,000 ரூபா தகுதிக்கு தான் இருக்குது. தண்ணி கிண்ணி ஊற்றாம நல்லா கறிமேனியாக தான் இருக்குது. ஆனால் 20,000 ரூபா வாங்கினா கட்டுப்படி ஆகணும்ல. அதான் எல்லா வியாபாரிகளும் பார்த்துட்டு பார்த்துட்டு குட்டியை பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா, குட்டி என்ன பொறுத்தவரைக்கும் நல்லா தரம், என்ன தான் பார்த்தாலும் தரமாக இருக்குது. இதுக்குள்ள ஏதாவது ஒரு குட்டியை எடுத்து நம்ம காக்கடாயை போட்டோம், நம்ம பண்ணை ஒரு பக்கத்துக்கு யூஸ் பண்ணலாம். கறிக்கு போட்டாலும் கறி இருக்க தான் செய்யும். ஆனால் வியாபாரி யாரும் வாங்க மாட்டாங்க. இதை யூஸ். இதில் பார்த்தீங்களா கருங்கடாய், இது வந்து 18,000 ரூபா ஒரு கருங்கடாய். நெட்டு போக்கு அப்படி இருக்கா? இது வந்து காக்கடாயில் யூஸ் பண்ணியிருக்காங்க, காக்கடாய் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது வந்து நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது. பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியுதா? இது நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது. ஃபுல்லாக கொம்பு சைஸாக பாருங்கள். ஆனால் ஒரு பல்லில் நம்ம நாட்டுக்குட்டிக்கு இந்த மாதிரி கொம்பு இருக்காது. இது ரொம்ப போல்டாக இருக்கா? இது நம்ம நாட்டுக்குட்டி கிடையாது, சரியா? இது வந்து கிராஸுக்குன்னு சேர்ந்தது தான். பட்டு இது கோயில்களுக்காண்டி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி குட்டிகளை. அதனால் இப்போ அதிகமாக இது டிமாண்டாக ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. இது மாதிரி இதை அவாய்ட் பண்ண. இது பார்த்தீங்களா, இது எவ்வளோ அகலமான குட்டிகளாக இருக்குது. நெட்டு புக்கான குட்டிகளாக பார்த்தீங்களா? இது ஒரிஜினலாக அவர் சண்டை கடாயை யூஸ் பண்ணியிருக்காராம். இது ஒன்று மட்டும் 50,000 ரூபா ஒரே குட்டி. இது ரெடி கேஷ் கொடுத்து அப்பயே வாங்கிட்டாங்க. இது வந்து 4 பல்லு போட்டிருக்கு. ஆனால் என்ன, இந்த மாதிரி குட்டிகளை வந்து கறிக்கு யூஸ் பண்ணுவாங்க. கறிக்கு தான் வாங்கியிருக்காங்க, சண்டை கடாய்க்கு வாங்கலை. கண்டை கடாய் வளர்த்தவர் இப்போ வந்து விற்றுட்டு போயிட்டார். 50,000 வாங்கியிருக்காங்க. பட் இது இந்த கொம்பில் ஓட்டை போட்டிருக்கா பார்த்தீங்களா? இது மாதிரி குட்டிகளுக்கு அதிக அளவில் கொம்பில் ஓட்டை போடக்கூடாது. போட்டோம்னா அந்த கொம்பு வந்து வலி இழந்துடும். அது மாதிரி அதுக்கு வலிக்க தான் செய்யும். இப்போ இந்த ஆந்திராவில் போய் பார்த்தீங்கன்னா மூக்கணாங்கயிறு மாதிரி கட்டியிருப்பாங்க. மாட்டுக்கு கட்டின மாதிரி. ஆனால் ஓட்டை போட மாட்டாங்க, மூக்கணா மாதிரி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா குட்டிகளுக்கு நல்லது. இந்த மாதிரி நெட்டு புக்காக செலக்ட் பண்ணுங்கள், இதான் நல்லா.
இதில் பார்த்தீங்களா, உங்க முன்னாடி நாலு குட்டி இருக்குது. நாலுமே கருங்கடாய். ஆனால் வித்தியாசம் தெரியுதா பார்த்தீங்களா? ஒரு கடாய்க்கெல்லாம் காது கீழே வரைக்கும் தொங்குது. ஜமுனாபேரியோட கிராஸ் தான். ஆனால் இந்த நாலு குட்டிக்குமே மூக்குச்சளி வந்திருக்கு. இப்போ இது கருங்கடாயினால் வாங்குறாங்க. பட் இது நம்ம நாட்டு கடாய் கிடையாது. இது ஒன்று ஒன்றுமே 16,000 16,000. ஆல்ரெடி சேல்ஸ் முடிஞ்சிருது இந்த குட்டிக்கு. இந்த குட்டிகள் நல்லா வளராது, அவ்வளோதான் கோயிலுக்கு. இதில் பார்த்தீங்களா, நாலுமே கிடா குட்டி. சோடி 17 ரூபா சொல்கிறாங்க. இது வந்து அந்த சந்தன கலர் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லா நெட்டு போக்கு வளர்கிறதுக்காகும். ஆனால் மீதி நடுவில் ரெண்டு காப்பி கலர் இருக்குது பார்த்தீங்களா, அது வளராது. கறிக்குட்டி இதே அகலத்திலே நீளத்திலே நின்றும், ஆனால் அகலமாக போகும். இது வந்து அந்த ரெண்டு சந்தன கலர் குட்டியை தாராளமாக வாங்கலாம். அந்த ரெண்டு காப்பி கலர் குட்டியை வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் வேஸ்ட்டு. அது நாட்டுக்குட்டியோட பொட்டுக்குட்டியோட கிராஸ் இது. ஆனால் இது சோடி சொல்கிறாங்க. இல்லை, உங்கள் முன்னாடி இருக்கிற அஞ்சுமே கேரளா ரகத்தை சேர்ந்தது. இதை வாங்கிட்டாங்க. ஒரு குட்டி 9,000 9,000. பாருங்கள் எப்படி நீட்டமாக இருக்குன்னு. ஆனால் வளர்த்தியா இருக்கா? ஆகலை பார்த்தீங்களா, கறி மட்டும்தான் வச்சுருக்கு. இது ஒன்லி நம்ம கறிக்கு மட்டும்தான் ஆகும். இந்த மாதிரி இனங்கள் தான் அதிகமாகவே கேரளாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க. அங்கே 4 ரூபா 5 ரூபா இப்படி வாங்கிட்டு வந்து இங்கே வந்து 9 ரூபா 10 ரூபா சுயலாபத்துக்காண்டி விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குட்டிக்கு தான் அதிகமாகவே சந்தையில் வரத்தில் இருக்குது. இது எல்லாமே கேரளா கிராஸ். இந்த குட்டிகள்லாம் இருக்கிறனால தான் நம்ம நாட்டு குட்டிகளோட விலையும் அதிக லெவலில் குறைஞ்சிருது. இதெல்லாம் இன்னைக்கு கறிக்கடைக்காரங்க தான் அதிகமாக டெவலப். இது பார்த்தீங்களா, இது நல்ல ப்ரீடு இனத்தை சேர்ந்தது, நல்லா நெட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதுதான் நம்ம நாட்டுக்குட்டி. இது வந்து 2 பல்லு போட்டிருக்கு. இந்த குட்டியை ஒன்று ஒன்றையும் 18,000 18,000 வாங்கியிருக்காங்க. இது மயிலாப்பாடிக்கு இனத்தை சேர்ந்ததுனால அகலமாக இருக்குது பார்த்தீங்களா இந்த குட்டி. இது வந்து காக்கடா யூஸ் பண்ணியிருக்காங்க இதுக்கு முன்னாடி. இப்போ வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்து ஒருத்தவங்க ஒரு குட்டி 18 ரூபான்னு வாங்கிட்டாங்க. அதிகபட்சமாக கறி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கு அவங்க சொல்கிறாங்க, குறைச்சா 40 கிலோலேருந்து 50 கிலோ வரைக்கும் இருக்கும் தம்பி. கிண்ணுன்னு இருக்குது கறி. நல்லா பருப்பு வகைகளாக கொடுத்து வளர்த்துருக்கோம். அகத்தி கொலை, சவுண்டால் இந்த மாதிரி கொடுத்து வளர்த்துருக்கோம். எவ்வளோ நாள் இவ்வளோ ஆகும் கேட்குறேன். 2 இயர்ஸ் ஆகும். இது பார்த்தீங்களா, இந்த குட்டி பிறந்து இதோட 2 மாதம் ஆச்சு. இந்த 2 மாதத்தில் இந்த குட்டிக்கு ஃபுல்லாக பால் மட்டும்தான் குடித்து வளர்ந்துருக்கு. ஏன்னா இப்போ இதை என்ன சொல்கிறாங்க தெரியுமா, சோடி 10 ரூபான்னு சொல்கிறாங்க. இதனால் நெட்டு போக்கான இனமாக இருக்கும் உங்களுக்கு. 2 மாதம் கப்புன்னு ஒன்றரை ஒன்றே முக்கால் மாதத்துல இவ்வளோ சேர்ந்துச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தோம்னா நமக்கு நல்லது. ஆனால் இந்த பனி நேரத்தில் வாங்க முடியாது இந்த மாதிரி குட்டிகளை. தை பிறக்கவும் இல்லை தை பாதியிலே இந்த மாதிரி வாங்கலாம். வெயில் நல்லா சொனப்பாக வரும் போல் இந்த மாதிரி மயிலாப்பாடிகளை பிடிக்கலாம். இன்றைக்கி அதிகமாக சந்தையில் மழை பெஞ்சனால கொஞ்சம் குட்டி வரத்து போகாமல் சின்ன குட்டிகள் அப்படியே ஸ்டாக் கிடந்துருச்சு. இதை வாங்குறது கொஞ்சம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆந்திரா குட்டி நெல்லூர் பேட்டைன்னு, நெல்லூர் குட்டின்னு. இது பார்த்தீங்களா எவ்வளோ அகலமாக இருக்குன்னு. இது சோடி 40,000 ரூபா சொன்னாங்க இந்த குட்டியை. சோடி 30 ரூபாய்க்கு கேட்டு பார்த்தாங்க, கொடுக்கல. ஆனால் இந்த குட்டி எவ்வளோ அகலம், நல்ல நெட்டு போக்காக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப அழகாகவே இருக்கும் இந்த மாதிரி குட்டிகளை பார்க்க முடியல. இது நல்லா பண்ணை விரிவாக்கத்துக்கு நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒவ்வொரு குட்டிகளும் நல்லா வளர வளர காசுக்கு தான். இப்போ தான் ரெண்டு பல்லே போட்டிருக்கு. ரெண்டு பல்லு எவ்வளோ அகலத்தில் இருந்தால் நாலு பல்லு அஞ்சு பல்லாம் போட்டால் இந்த குட்டி எவ்வளோ அகலத்தில் இருக்கும். இதுக்கு சண்டையே வந்துருச்சு இன்றைக்கெல்லாம். குட்டி பிடிக்கும் ஒருத்தர் முடிங்கிறார், ஒருத்தர் முடிக்க விட மாட்டேங்கிறாரு. குட்டிகளை ரொம்ப அகலமாக வச்சு கடைசியில் அட்வான்ஸ் மாதிரி முறையில் ஒரு மூணு கோடு மட்டும் போட்டு விட்டாங்க. எனக்கு இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு. 32 ரூபா நாங்கள் அவர் கடைசியில் முடிக்கல. அது குறையாமல் கேட்டால் அவங்க கொண்டு போவார், இல்லைன்னா கூட கேட்டாங்கன்னா யார்கிட்டையும் கொடுக்கலாம் அப்படின்ற பேரில் அவர் வெட்டி விட்ருக்காரு. இப்போ யார் கூட கேட்டாங்கன்னா அவங்க எட்டு போயிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி குட்டிகளை பிடிக்கலாம். இது வந்து குட்டி போடுறது இது வரைக்கும் 2 வருஷமாக அப்படி பெருசாக வளர்ந்து பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். செம்பரி குட்டியிலேயே கருத்த குட்டி. ஆனால் இந்த குட்டி வந்து ரெண்டு பல்லு முடிச்சு மூணாவது பல்ல போட்டுருச்சு. ஆனால் இப்படி பார்த்தீங்களா கட்டட்டின்னு. இது கட்டை குட்டியிலே கிராஸ் குட்டி இனத்தை சேர்ந்தது. ஆனால் இதையும் அவங்க விலைக்கு வாங்க தான் செஞ்சாங்க. இந்த குட்டி வந்து கருப்பாக இருக்கனால தான் இதுக்கு அதிக லெவலில் மவுசாக போச்சு. இப்போ இந்த குட்டி வந்து 21 ரூபான்னு முடித்தாங்க இந்த குட்டி இன்னைக்கு சந்தையில். கடைசி அவங்களையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி கருத்த குட்டிக்கு எப்படி போனாலும் விலை போயிடுது. பட் மற்ற குட்டிகளுக்கு தான் விலை போகாமல் அப்படின்னு நிற்கிறது. ஆனால் இந்த மாதிரி கருத்த குட்டிக்கு ஒரு நாலஞ்சு வீட்டில் இருந்தாலும் காசு தான் பிற்காலத்தில். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டிக்கு நாலு பல்லு போட்டிருக்கு. எவ்வளோ நெட்டு போக்காக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா முடியெல்லாம் வெட்டி விட்டு இது கறியே எக்கச்சக்கமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. குறைஞ்சது 40 கிலோ 45 கிலோவுக்கு மேலே இருக்கும் தம்பி அப்படிங்கிறாங்க. இது மேக்ஸிமம் 4 இயர்ஸ் ஆன குட்டி. இந்த 4 வருஷம் ஆச்சு இந்த குட்டி பிடிச்சி. சின்ன பால் குடிக்கிற குட்டியிலேருந்து வருது. இப்போ இதுக்கு வந்து என்ன அப்படின்னா கொஞ்சம் நாள் ஆக தள்ளி தள்ளி போக போக வருஷக்கணக்கில் குட்டிகளுக்கு மூளை சுற்று வரும். நிறையா கொழுப்பு பிடிக்க, செம்பரி குட்டிலாம் கொழுப்பு பிடிச்சா ஹார்ட் அட்டாக் வைக்கும். அது மாதிரி மூளை சுற்று வரும். அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பெரிய குட்டிகளை கொண்டு வந்து சந்தையில் விற்றுடுறாங்க கறிக்கு. அதான் நாமளும் வளர்க்கலாம். ஆனால் என்ன கொஞ்சம் அதோட ஆயுசு காலம் நெருங்க நெருங்க நம்ம பார்த்து அதை கரெக்டான நேரத்துக்கு சேல்ஸ் பண்ணிடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ திருமூலம் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம எட்டயபுரம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10% கலப்பின குட்டி வந்தால் 90% நாட்டுக்குட்டி வரும். ஆனால் திருமூலத்தில் எல்லாமே கலப்பின குட்டிகள் தான் வந்திருக்கு. நாட்டுக்குட்டிகள் ஓரளவு தான் வந்திருக்கு. இப்போ அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு என்ன நிலவரம்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி ஈவினிங் 2 மணிக்கு எட்டயபுரம் சந்தை இருக்குது. அங்கேயும் போய் வீடியோ எடுத்து இன்றைக்கி நைட்டுக்கும் உங்களுக்கு முடிஞ்சு அப்லோட் பண்ணுறேன். இந்த எட்டயபுரம் சந்தை எப்படி அப்படின்னா, நைட்டு இன்றைக்கி மதியானம் வெள்ளிக்கிழமை மதியானம் 2 மணிலேருந்து நாளைக்கு மதியானம் 11 மணி வரை நடக்கும். இன்றைக்கி ஃபுல்லாக செம்பரி ஆடு, நாளைக்கு விடிய காலைல வெள்ளாடு ஆரம்பித்து ஃபுல்லாக நாளைக்கு காலைல 10 மணி வரை வெள்ளாடு சந்தை நடக்கும். ஓகேவா? வாங்க, இன்றைக்கி நான் உங்களுக்கு அங்கேருந்து எடுத்து வீடியோ போடுறேன். உங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். Thank you so much.